பொன்னி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் ஜெயா வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க. என் மேலே உனக்கு கொஞ்சம் கூட பாசம் இல்லைடா, அவ தானே உனக்கு முக்கியமாக போச்சு அப்படிங்கிற மாதிரி சக்தி கிட்ட சொல்கிறாங்க. அம்மா நான் உங்கள் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கேன், அதை நிரூபிக்கணும்னா இப்போ நான் உங்களுக்கு சாப்பிடணும் அவ்வளோ தானே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு போட்டு வந்து சாப்பிட்றாங்க. ஜெயாவுக்கும் ஊட்டி விடுறாங்க. ஜெயா வந்து சக்திக்கு ஊட்டி விடுறாங்க. அதுக்கப்புறம் சந்திரசேகர் எல்லாருமே சாப்பிட சொல்கிறாங்க. ஆனால் அவர் வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் எல்லாருமே சேர்ந்து கன்வின்ஸ் பண்ணி சாப்பிட வச்சிடுறாங்க. பொன்னி வந்து மொட்டை மாடியில் நிற்கிறாங்க. அப்போ சக்தி போகிறாங்க. இல்லை எங்கள் அம்மாக்காக தான் நான் சாப்பிட்டேன் பொன்னி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் யாருக்காகவும் சாப்பிடுங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நான் இதை பற்றியுமே தப்பாக நினைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ நடந்துக்கிட்டதை கொஞ்சம் புரிஞ்சுக்கோ பொன்னி அப்படிங்கிற மாதிரி எவ்வளவோ சொல்லி புரிய வைக்கிறாங்க. தயவுசெய்து நீங்கள் இந்த இடத்த விட்டு போகிறீங்களா அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே சக்தியும் ரொம்ப டல்லாகி போயிடுறாரு.
பொன்னி.
இன்னொரு பக்கம் சந்திரசேகரும் சண்முகமும் ஸ்டோர் ரூமில் உள்ள பொருள் எல்லாத்தையுமே வெளியே கொண்டு போக சொல்கிறாங்க. அவங்களும் வண்டியில் அரேஞ்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக சுந்தரம் வராங்க. எதுக்கு எல்லா பொருளையும் கொண்டுட்டு போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்ட உடனே வீட்டில் இருக்க ஆள் தான் அப்படி பண்ண சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சண்முகத்திட்டையும் சந்திரசேகர்ட்டையும் சொல்கிறாங்க. உங்கள் பொருள் சேஃபாக ஒரு இடத்துல இருக்கும், நீங்கள் கவலைப்படாதுங்க மாமா அப்படிங்கிற மாதிரி சண்முகம் சொல்கிறாங்க. பவானி சொல்கிறாங்க, அந்த பொருள் எல்லாமே எதுக்கு வெளியே கொண்டு போடுறீங்க அப்படின்னு சொல்லி கோபமாக பேசுகிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாதக்கா அப்படின்னு சொல்லிட்டு இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.